வணக்கம் நண்பர்களே. இப்போ madurai செம்பியநேந்தலில் ஒரு புதிதாக கட்டப்பட்ட வீடு விலைக்கு வந்திருக்கு. இந்த வீடை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு, இடம் வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்ட்டுங்க. வீடு கட்டுமானம் வந்து தொள்ளாயிரம் சதுரடிங்க. சரிங்களா? இந்த வீட்டை நம்ம இப்போ பார்த்துருவோம். வீடு நல்லா அமைப்பாக சூப்பராக இருக்குது. வீட்டை நீங்கள் பாருங்கள், யூடியூப் வழியாக உங்களுக்கு காட்டுறேன். தெரியுதுங்களா ரோடு? இது இருபத்தி மூணு அடி ரோடுங்க. இந்த ஏரியாவில் தண்ணிக்கெல்லாம் எந்த குறைவுமே இல்லைங்க, சூப்பராக இருக்கும். எம்எஸ் கேட் போட்டிருக்காங்க. உள்ளே போனோடனே ஒரு ஃபோர்ட்டிக்கோ இருக்குது. இது எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு சதுரடி குறையாது. ஸ்டேர் கேஜு கீழே, படிக்கட்டு கீழே ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. துணிமணிகள் எதுவும் துவைக்கணுன்னாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். வாஷிங் மிஷின் வைக்கலாம். வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இன்வெர்டர் வைக்கிறதுக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? படிக்கட்டு கிரானைட்டில் போட்டிருக்காங்க. உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு ஹாலுங்க, நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துடும் ஹாலு. அதுலேயுமே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டோர் தேக்கில் அருமையாக போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க. நிலையும் அருமையாக இருக்குது. பார்த்தீங்களா? நிலம் எல்லாம் அருமையாக இருக்குது. டோரும் நல்ல மாடலாக சூப்பராக போட்டிருக்குறாங்க. அப்படியே உள்ளே வந்தோடனே அந்த ஹாலு, பெரிய ஹாலு, அதில் டிவி ஷோகேஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. மேலே பால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? பாருங்கள், உள்ள கிச்சனுக்குள்ளே மேலே எல்லாம் சீலிங் எல்லாமே வந்து பால் பட்டி பார்த்துருக்காங்க. நல்லா வலுவலுப்பாக நல்லாயிருக்கு. கிரானைட் போட்டிருக்கிறாங்க. கிச்சன் டைல்ஸ் எல்லாமே கிரானைட் போட்டிருக்காங்க. பாருங்கள், மேலே எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நூற்றி பத்து சதுரடியில் ஒரு பெட்ரூம்ங்க. அதுலேயும் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே பால் சீலிங் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? கபோர்டு ஒர்க்ஸு நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம் ஒரு ஃபார்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது.
நல்லா ஸ்பேசியஸான பெரிய பாத்ரூமுங்க இது, நல்லா இருக்குது. இது வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. மேலே வந்து இந்த பாத்ரூம்குள்ளே சூரிய வெளிச்சம் வர்றதுக்காக மேலே வந்து வெண்டிலேஷன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது வெளிச்சம் நல்லா உள்ளே வருதுங்க. இதில் லைட்டு தேவையில்லை இந்த பாத்ரூம்குள்ளே, அந்தளவுக்கு வெளிச்சம் இருக்கும். தெரியுதுங்களா? இப்போ லைட் ஆஃப் பண்ணிட்டேன், பார்த்தீங்களா? ஏன்னா இந்த வெளிச்சம் சன்லைட் வெளிச்சம் நல்லா கிடைக்குது இந்த பாத்ரூம்குள்ளே. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூமையும் நம்ம பார்த்துருவோம். இது இன்னொரு பெட்ரூமுங்க. இது ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். பாருங்கள், மேலே பால் சீலிங் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. மேலே மச்சு கொடுத்துருக்காங்க. தேவையான திங்ஸ் எல்லாம் மேலே அந்த மச்சில் வந்து வச்சிடலாம். அதுவும் கபோர்டு வச்சு அடைச்சிருக்கிறாங்க. உள்ளே இங்கே வந்து இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. மேலே வாட்டர் ஹீட்டர் வைக்கிறதுக்கு ப்ளக் பாயிண்ட் எல்லாம் எல்லாம் இருக்குது, வச்சுக்கலாம். இங்கே வந்து இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மாடியும் காமிச்சிட்றேன் பாருங்கள். மேலே தட்டோடு வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? நல்லா நேர்த்தியாக இருக்குங்க. வேலைப்பாடுகள்லாம் நல்லா இருக்குது. ஒரு ஆயிரம் லிட்டரில் டேங்க்கு கொடுத்துருக்குறாங்க. ஏரியா செம்ம லுக்காக இருக்குங்க. பச்சை பசேரும் பரு பசுமையாக இருக்குது. ஏரியா பார்க்குறதுக்கும் நல்லா தெரியும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காற்றோட்டம் உள்ள அருமையான இடங்க. சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? கம்மா எல்லாம் அங்கிட்டு இருக்குது. தண்ணி நிறையா தெரியுதா பாருங்கள்.
நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு பிடிக்கும் உங்களுக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த லொக்கேஷன். செம்பியநேந்தல். இது வந்து அழகர் கோவில் போகிற ரூட்டுங்க. கடச்சனந்தலுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி, சரிங்களா? சுந்தரராஜன்பட்டிக்கு முன்னாடியே வந்துடுங்க. கடச்சனந்தல்லேருந்து கொஞ்சம் ஒரு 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 ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள், வீடு பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தரேன், காண்டாக்ட் பண்ணி நேரில் வீடை வந்து பார்த்து நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.